Tiffin கேரியர்னு சொல்ல மாட்டோம் நம்மளாம். நீங்க பயங்கரமா lunch carrier, food carrier, breakfast carrier, dinner carrier. That's big, okay, stainless steel, but we call it tiffin carrier.
Tiffin carrier தானே சொல்லுவோம் இதை.
What will we have inside the tiffin carrier?
What do we have tiffin கேரியர்ல? நமக்கு என்ன இருக்கும்?
Do you have coffee?
சோறு இருக்கும்.
Sambar, rasam, poriyal, aviyal. So in a tiffin carrier, there is tiffin or food.
இல்ல, Tiffin கேரியர்ல நம்மளுக்கு சாப்பாடு இருக்கு, ஒரு விதமான டிஃபன் இருக்கு.
You are glory carriers.
நீங்கள் வந்து மகிமையை சுமக்கிற பாத்திரங்கள்.
Shout hallelujah. You carry a glory that nobody carries on this earth.
இந்த உலகத்துல யாருக்கும் இல்லாத ஒரு மகிமையை நீங்க சுமந்துக்கிட்டு இருக்கீங்க.
And you don't carry this glory on and off.
நீங்கள் வந்து இந்த மகிமையை வந்து இப்ப அப்ப நீங்க வந்து வச்சுல இல்ல, உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுக்குள்ளாக சுமந்துட்டு இருக்கீங்க.
You carry it all the time. That glory is united in you.
அந்த மகிமை உங்களுக்குள்ளேயே இருக்குது.
சத்தமா ஒரு amen. Hallelujah.
Amen. Hallelujah.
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 So you carry that glory.
நீங்கள் அந்த மகிமையை சுமக்கிறீர்கள்.
You are carriers of that glory.
நீங்கள் மகிமையை சுமக்கிறீர்கள்.
Hallelujah.
Hallelujah.
Whether you understood all these 45 points or 48 points or not, just know that you are carriers of that glory.
உங்களுக்கு இந்த 45 48 காரியங்கள் புரிஞ்சுதோ இல்லையோ, நீங்கள் இந்த மகிமையை சுமக்கிற பாத்திரம் என்பது மட்டும் உங்களுக்கு புரியணும்.
Not once or twice.
ஒருக்க ரெண்டு தடவை இல்ல, சும்மா கொஞ்ச நாளைக்கு இல்ல, அது எப்பவுமே நீங்கள் மகிமையை சுமக்கிறவர்கள்.
Not temporarily. Permanently. All the time. All the time. Be conscious of that glory.
எப்பவுமே, all the time. அந்த காரியத்தை குறித்து நீங்க எப்பொழுதுமே கான்சியஸா இருக்கணும்.
Amen.
Amen.
So you are carriers of that glory. Once we become aware that we are carriers of that glory,
நீங்க அந்த மகிமையை சுமந்து செல்லுகிற பாத்திரம் என்ற காரியத்தை நீங்க அறியும் போது
we become so conscious that we have to protect it.
நம்ம கான்சியஸா அதை பாதுகாக்கிற ஒரு ஜனங்களாய் காணப்படணும்.
We become aware of it so much.
அதை அறிந்தவர்களாய், அதை தெரிந்தவர்களாய் இருக்கணும்.
When we walk, we walk in that glory.
நம்ம நடக்கும் போது அந்த மகிமையில நடக்கிறோம்னு தெரியணும்.
When we talk, we talk in that glory.
நம்ம பேசும்போது அந்த மகிமையில பேசுறோம்னு தெரியணும்.
The only thing Satan does is somehow distract us from knowing that we carry that glory.
ஒரே ஒரு காரியம் தான் பிசாசு பண்ணுவான், எப்படியாவது அந்த மகிமையிலிருந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு அதுல ஃபோக்கஸா இருக்கும்.
From knowing, from blinding us that we are carrying that glory.
நம்ம கண்களை மூடி அதை அந்த மகிமையில இல்லாதபடி நம்மளை வாழ வைக்க ட்ரை பண்ணுவான்.
So let's become conscious of it.
அதை அறிந்தவர்களாய், அதை கான்சியஸா நடக்கிறவங்களா இருக்கணும்.
So why do we pray? Why do we read the Bible? Why do we talk in tongues? So that we can feel that glory, and when we feel that glory, we know that we have that glory.
ஏன் நம்ம ஜெபிக்கிறோம், ஏன் பைபிள் வாசிக்கிறோம், ஏன் அந்நிய பாஷையில பேசுகிறோம்? அந்த மகிமையை நம்மளால உணர முடியுது. அந்த உணரும் போது அந்த மகிமையில நம்ம வாழ வேண்டும் என்று நம்ம அறிந்திருக்கணும்.
What is glory?
மகிமைனா என்ன?
It's nothing but the weight of God.
அது வேற ஒண்ணுமே இல்லை, தேவனுடைய பிரசன்னத்தின் அந்த weight.
What is God's weight?
தேவனுடைய வெயிட்னா என்ன?
That is God's presence.
தேவ பிரசன்னம்.
What is God's presence?
தேவ பிரசன்னம்னா என்ன?
What is God? See, what is Praveen's weight now?
N wait என்ன?
<laughs> இல்லை, எவ்வளோ வெயிட்னு தெரிய வேணாம், என் தம்பி குறைச்சிருவான்.
100 தாண்டிருச்சு.
Okay, <laughs> that what is his weight?
N wait என்ன இருக்கும்?
If you carry Praveen and put him on the weighing machine, that is his weight.
என்னை கொண்டு போய் ஒரு வேயிங் மிஷின் மேல வச்சா அது என்ன வெயிட்டோ அதுதான்.
His presence is his weight.
என்னுடைய பிரசன்ஸ் தான் என்னுடைய wait.
So Praveen's weight is body, spirit and soul, everything together.
என்னுடைய வெயிட் என்ன? இப்போ என்னுடைய பாடி, ஸ்பிரிட், சோல், ஆவி, ஆத்மா, சரீரம் தான் என்னுடைய weight.
But God is a spirit.
ஆனா என் தேவன் ஆவி.
ஆவியா இருக்கிறாரா? So what is the weight of God?
அப்போ ஆண்டவருடைய வெயிட் என்ன? தேவனுடைய wait என்ன?
The Spirit of God is the weight of God.
தேவனுடைய ஆவி தான் அவருடைய வெயிட்.
What is the Spirit of God?
தேவன் ஆவி என்ன?
The Holy Spirit is the Spirit of God.
ஆவியானவர் தான் is the spirit of God.
நல்லா குழப்பிட்டேன்றவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா.
இல்ல குழம்பே இல்லை, தெளிவா இருக்கு.
<laughs> Okay, whatever it is, you just carry the Holy Spirit within you.
என்ன வேணா இருக்கட்டும், நீங்க ஆவியானவரை சுமந்து செல்லுகிற பாத்திரம்.
He has anointed us beyond measure.
நீங்க எண்ணுவதற்கும் மேலாக ஆண்டவர் உங்களை அபிஷேகித்திருக்கிறார்.
He has not given 50 ounce to DGS Dinakaran and 25 ounce to you.
உங்களுக்கு 50 டிஜேஸ் அங்கிள் 50 அவுன்ஸும் உங்களுக்கு 25 அவுன்ஸும் கொடுக்கல.
He is not given, he is not a partial God.
Our partial தேவன் அல்ல.
The same Holy Spirit who raised Jesus from the dead is residing in you.
அதே இயேசுவோடு இருந்த அதே ஆவியானவர் உங்களோடையும் இருக்கிறார்.
பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஆமென் சொன்னீங்க. The same Holy Spirit who raised Jesus from the dead
அதே ஆவியானவர் இயேசுவை உயிரோட எழுப்பின அதே ஆவியானவர் அவர் உங்களோட செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்.
is moving in you. It's not a different Holy Spirit.
அது வேற ஆவியானவர் அல்ல, அதே ஆவியானவர், அதே ஆவியானவர்,
It's the same Holy Spirit. It's the same Holy Spirit. Turn to your neighbor and say, same, exactly the same Holy Spirit.
Exactly அதே ஆவியானவர். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
He's the same Holy Spirit.
அதே ஆவியானவர் அவர் உங்களை குவிக்கன் பண்ணுகிறார், சீக்கிரப்படுத்துறார்.
He is quickening you. Only thing, Jesus took that Holy Spirit and he manifested it. We are taking the Holy Spirit and saying, சோர்ந்து போகாதே. So that's all we use the Holy Spirit for.
நம்ம என்ன பண்ணுகிறோம்? நம்ம அதே ஆவியானவர் எடுத்து அவர் செயல்பட்டார். ஆனா நம்ம பாடல்லாம் பாடிட்டு we keep singing songs and we just keep enjoying that soberness.
With the same rava, one person makes horrible upma.
Thank God. Yes. அதே ரவையை வச்சு மோசமான ஒரு உப்புமா பண்ணுவாங்க.
Okay. <laughs> Another person makes beautiful kesari, rava laddu, rava upma, rava khichdi, everything.
But see, with the same kesari, you can make rava upma,
With the same rava.
Okay, with the same rava,
அப்படின்னா உனக்கு குக்கிங் தெரியலன்னு அர்த்தம்.
with the same rava, you can make kesari, you can make a lot of delicious dishes, but we do something else which is not, we don't eat at all.
Okay, so what's special? What we do with it is special.
என்ன ஸ்பெஷல்னா அதை வச்சு என்ன பண்ணுறோம், அந்த ஆவியானவர் வச்சு என்ன பண்ணுறோம்.
So we need to take a decision.
So இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்கணும்.
It's not in the hands of the Holy Spirit.
இது ஆவியானுடைய கரத்துல இல்ல,
The same Holy Spirit is in you.
அதே ஆவியானவர் உங்களோட இருக்கிறார்.
It's in your hands, it's in my hands.
உங்க கையிலும் என் கையிலும் தான் இருக்கு.
You can put the Holy Spirit to sleep.
ஆவியானவரை தூங்க செய்ய வைக்கலாம்.
He is not a sleeping God, but you can just make him a silent resident in your,
அவர் தூங்குற தேவன் அல்ல, ஆனா அவரை அப்படியே அமைதியா வச்சுட்டு நீங்க அப்படியே வாழ ஆரம்பிச்சிடலாம்.
or you can make him the president of your life.
இல்லைன்னா அவர் உங்களை ஆளுகை செய்கிறவராய் வைக்க முடியும்.
You can make him the boss of your life.
அவர் உங்களுடைய பாஸ உங்களால வைக்க முடியும்.
And you can manifest his glory through you.
அவருடைய மகிமையை உங்கள் நிமித்தமாய் நீங்க செயல்படுத்த முடியும், காண்பிக்க முடியும்.
Don't forget your glory carriers.